அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு doctor A S K twenty four news YouTube சேனலில் வந்து செல்வராஜ் ஐயா அவர்களுடைய குருகுலத்துக்கு வந்திருக்கோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு நம்ம பதிவிடம் பதிவேற்றம் செய்ய போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
அற்புதமாக இருக்கிறேங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே, ஆ சிறப்பாக இருக்குங்க.
மகிழ்ச்சி.
இப்போ வந்து அதிகமாக நீங்கள் சொல்லக்கூடிய வந்து பேச்சை நிறுத்தி மூச்சை கவனி அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க.
ஆமாங்க ஐயா. ம்
ஆக்சுவலாக எதுக்காக இந்த பேச்சை நிறுத்தி மூச்சை கவனி இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஏன் வந்து இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் இல்லை, இப்போங்க பிரச்சனையாக பார்த்துட்டிங்கன்னா பேச்சில் தான் இருக்கு. பேச்சை நிறுத்திட்டு நம்ம மூச்சை கவனிக்கணும். நம்ம தியானம் செய்யணும், மூச்சு காற்றை கவனிக்கணும்னு சொன்னால் இந்த உடல் உயிர் வாழ்வதற்கான காரணமே மூச்சு காற்று தான். இந்த மூச்சு காற்றை இந்த உடல் என்ற பலூன், அதாவது இந்த வாழ்க்கையே பொய்யடா வெறும் காற்றடித்த பயிடான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேச்சை நிறுத்தி மூச்சை கவனித்து தியானம் செய்கின்ற பொழுது இந்த உடல் முழுக்க காற்று நிரம்புகிறது. காற்று நிரம்புகின்ற பொழுது மூளை விரிவடைகிறது. மூளைக்குள் காற்று நிரம்பி இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது. எனவே நம்ம அதிகம் பேசாமல் தியானம் செய்கின்ற பொழுது ஆயுள் நீடிக்கும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. அதனால பேச்சை நிறுத்தி மூச்சை கவனின்னு சொல்றேங்க ஐயா.
ஓகேங்க ஐயா. இப்போ தொடர்ந்து நிறைய நம்மளுடைய பக்தாஸ் வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாருக்கும் கையை நாடி பிடிச்சி பார்த்துட்டு அடைப்பு இருக்குது அடைப்பு இருக்குது அப்படின்றாரு. அடைப்பு எடுக்கிறதுனா என்னங்க ஐயா?
அடைப்புங்க ஐயா, உச்சி முதல் பாதம் வர ரத்தம் தாங்க ஐயா ஓடுது. வேற என்ன ஓடுது? ரத்தம் தானே ஓடுது.
கண்டிப்பாக.
அந்த ரத்தத்தை எங்க ஓட விடாம உறைஞ்சிடுதோ அந்த அந்த உறைஞ்சதை அடை அடைப்பு, அதை உறைந்தால் அது அடைப்பு. அந்த அடைப்பை எடுப்பது தான் வர்மம். ஏன்னா நான் உடம்பை தொடுறேன், உடம்பை தொடுகின்ற ஒரு நாடியை பிடிக்கின்ற பொழுது அந்த நாடியில ரத்தம் போய்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அடைப்பு இல்லைன்னு பொருள். நான் நாடியை பிடிக்கின்ற பொழுது உள்ள வலி இருக்கு, ரத்தம் உறைஞ்சிருந்ததுன்னு சொன்னா அடைப்பு இருக்குன்னு பொருள். நான் அந்த அடைப்பை எடுக்கணுங்க ஐயா. அடைப்பை எடுத்துட்டேன்னு சொன்னா யாருக்கும் மாரடைப்பு வராது, பக்கவாதம் வராது. அதனால தான் நான் அடைப்பை எடுக்கிறேன். அடைப்பை நீக்குகின்ற பொழுது மாரடைப்பு தடுக்கப்படுகிறது, பக்கவாதம் தடுக்கப்படுகிறது. தலை சுற்றல், தலைவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கால் மறுத்தல், உடல் சோர்வடைதல் எல்லாத்தையுமே இந்த அடைப்பு எடுப்பதின் மூலமாக சரி செய்யப்படுகிறது. ஏனென்றால் இது கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே மூத்த குடியாம் தமிழ் குடியோட ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலைகளில் பிரதான கலையான வர்ம கலையாகும். அதனால அந்த அடைப்பை எடுத்தால் எந்த நோயும் வராது. அதனால தாங்க நாங்கள் அடைப்பு எடுக்கிறோம். கடவுள், கடவுள் என்றால் கட, கட என்றால் என்ன? உனக்குள் கடந்து செல், உள் என்றால் உனக்குள். அப்ப வாசி, வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவோம். பஞ்சபூதம், பஞ்சபூதத்துல காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், வானம், பூமி, இதுதான் நம்ம வந்து பஞ்சபூதம் அப்படின்னு சொல்றோம்.
அதுல பிரதானமானது மூணு, அதுல முதன்மையானது காற்று. அந்த காற்று தான் வாசி அப்படின்னு சொல்றோம். வாசியை திருப்பி சொன்னா சிவம். சிவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதனால அது எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் கூட அதை மூளைக்கு எடுத்து செல்லக்கூடிய ரூட், அதற்கான வழி பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய முதுகு தண்டுவடம். அப்ப அந்த முதுகு தண்டுவடத்துல அடைப்பு ஏற்படக்கூடாது, அது நல்லா ஃபிளெக்சிபிள், அந்த வளைவுத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதிகாலை தினமும் நீங்க காலையில் என்ன பண்ணணும், சும்மா வீட்டில் பாய் விரிச்சு போட்டு தரையில மல்லாந்து படுத்து ஒரு சின்னதாக சில ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கணும். அது எப்படி செய்யறேன்னு பாருங்க, அதே மாதிரி நீங்க செய்யலாம். அப்படி கீழே படுத்துட்டு அப்படி மேலே வரலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா முதுகு ஸ்ப்ரேயிங் மாதிரி அந்த முதுகு தண்டோட வந்து லூஸ் ஆகும். தினமும் ஒரு பத்து முறை அஞ்சு முறை அது மாதிரி செய்யலாம். ஸோ இப்போ நான் வந்து பேசிக்கிட்டே செய்கிறதுனால அப்படி இருக்குது. எப்பவுமே நாம் ஒரு கலையை செய்கின்ற பொழுது கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது. முழு கவனம் நம்ம உடம்புல தான் இருக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் தான் உங்களுடைய முழு கவனம் இருக்கணும். அப்போ தான் அதற்கான முழு பலன் கிடைக்கும். ஸோ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறதுனால என்னுடைய கவனச்சிதறல் இருக்குது. நான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் அதை செய்கிறேன். நான் பேசாமல் செய்கிறேன்னா உங்களுக்கு தெரியாது, அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் முதுகை கீழே படுக்க வச்சு அந்த கீழே படுத்து நிமரணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு தலைவலி வருது, மூட்டு வலி வருது, முதுகு வலி வருது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் உடனே வீட்டில் நம்ம ஒரு பாய் எடுத்து போட்டு கம்முன்னு சவாசனம் செத்து போயிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம செத்து போயிடணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா மூளை உடம்பு முழுக்க சமநிலையில் ரத்தம் மூளைக்கு போகும். உடம்புல ரத்த ஓட்டம் சீராக போய் உடம்புக்குள்ளே வந்து அந்த ஒரு அமைதியை கொடுக்கும். மூச்சு காற்றை கவனிக்கணும். அப்படி எடுத்துட்டு அப்படியே ரோலிங் பண்ணணும், அப்படி கீழே மேலேயும். இப்போ என்ன நடக்குன்னா கழுத்து, முதுகு, இடுப்பு, இந்த நரம்பு எல்லாமே வந்து நல்லா இலகிக்கும், நல்லா தளர்ந்துரும். இந்த குண்டலினியிலிருந்து முதுகு கழுத்து வரைக்கும் இந்த நரம்பு பூரா ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த உடம்புல எந்த தடையும் இல்லாமல் காற்று நேராக மூளைக்கு போகும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி காலை வச்சுட்டு இப்படி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி கீழே வந்துட்டு அப்படி.
ஸோ இது போல் நம்ம செஞ்சுக்கணும். எதை செய்தாலும் பொறுமையாக நிதானமாக செய்யணும். கால் அப்படியே நேராக பிடிச்சி கட்டை விரல தொட்டு இந்த நரம்புகள் எல்லாத்தையும் நேர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கட்டை விரலில் உயிர் ஆரம்பித்து உச்சியில் வரைக்குமே நரம்புல தான் ரத்தம் போய்கிட்டு இருக்குது. அந்த ரத்தத்தை கடத்தி செல்கின்ற ஆற்றல் பிராணம்னு சொல்லக்கூடிய உயிர் சக்தி காற்றுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த காற்றை நீங்கள் உடம்புக்குள்ள எப்பவுமே வந்து உள்வாங்கிக்கணும். ஸோ எவ்வளோ காற்றை நீங்கள் உள்வாங்கி வெளியில் வருதோ அந்த அளவுக்கு உடம்புல பிராணம் ரொம்பிக்கும். இந்த உடம்புக்கான சக்தியே வந்து காற்று தான். சோறு வயிற்றுக்கு தான், மூளைக்கு உணவு காற்று. அதே போல் இதே மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் செய்யலாம். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம படுத்துக்கிட்டு வாய் விரிச்சு போட்டு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இந்த முதுகை வந்து தளர்த்தணும். அப்படி தளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு தலைவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி எந்த பிரச்சனையும் வராது. இப்படியெல்லாம் செஞ்சு தான் ஆதி காலத்திலிருந்து உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி யார் வீட்டில் வேலை செய்கிறா, யார் யோகா பண்ணுறா? யாரும் செய்கிறதில்ல. எது ஸோ உடம்பை வந்து நம்ம எந்த அளவுக்கு தளர்த்தி வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. உடம்பை தளர்த்தணும்னு சொன்னாலே நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். கிடையாது டேபிளில் உட்காந்து சாப்பிட்டா கௌரவம், மேஜையில் உட்காந்து சாப்பிட்டா கௌரவம், சோபாவில் உட்காந்தா கௌரவம் அப்படின்னு அதெல்லாம் இருக்க வேண்டியது தான். ஆனால் நம்ம உடம்பு நல்லா இருந்து அதில் உட்காந்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. உடம்பு கெட்டு போயிட்டு நம்ம மேலேயே உட்காந்து சாப்பிடுவேன், மேலேயே உட்காந்து பண்ணுவோன்னு சொன்னால் உடம்பு என்ன ஆகும்? கெட்டு போயிடும். தினமும் ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து செஞ்சுட்டு பண்ணிவிட்டு என் உடம்பு சரியாக இருக்குது அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சான்று வழங்கணும். அப்புறம் தான் நீங்கள் மேலே உட்காந்து சாப்பிட்லாம், சொகுசாக உட்காரலாம். டேபிளுங்கிறதோ மேஜைங்கிறதோ சோபாங்கிறதோ அதெல்லாம் ஆடம்பரம். உடல் ஆரோக்கியம்தான் முதல்ல. அந்த உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தரையில் தான் கிடைக்கும். அப்போ தரையில் படுக்கணும், தரையில் தான் தூங்கணும், தரையில் தான் உட்காந்து சாப்பிடணும், தரையில் தான் எல்லாமே செய்யணும். தாயோடைய மடி எவ்வளோ சுகமோ அதுபோல் இந்த தாய் மண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பூமி தான் மிக உயர்ந்தது.
அதே மாதிரி வீட்டில் காலை இந்த பின்னாடி காலை வச்சுக்கிட்டு இந்த காலை இப்படி இந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன ஆகுது பாருங்க, டோட்டலாகவே எல்லா நரம்பும் லூஸ் ஆகிடும். இந்த உடம்பு வந்து உச்சி முதல் பாதம் வரை நரம்பு தான் போகுது. நரம்பு லூஸ் ஆகிடுச்சுனாலே ரத்த ஓட்டம் சிறப்பாக போகும். அப்போ நம்ம வீட்டில் சும்மா வீட்டில் இந்த புழுக்கு மட்டி போடும்பாங்க வீட்டில். அந்த காலத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இன்றைக்கி கீழே உட்கார்றதே கேவலமாக நினைக்கிறாங்க. அதனால தான் எல்லா நோயும். அந்த காலத்தெல்லாம் வீட்டில் நம்ம பாட்டுக்கு அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் களத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு களத்திலே படுத்து தூங்கிட்டு நிம்மதியாக இருந்தோம், சூதுவாதம் இல்லாமல். இன்றைக்கி எல்லாம் வீட்டுக்கு நாலு டிவி, வீட்டுக்கு பத்து ஃபோனு, தரையில் உட்காந்து சாப்பிட்றதில்ல, கூடிய உட்காந்து சாப்பிட்றதில்ல. ஸோ நோய்க்கு எல்லாமே நம்மளுடைய இந்த வாழ்வியல் முறை சரியில்லாததான் காரணம். அதை நம்ம மாற்றிக்கணும்.
கொடுக்கறதில்ல. வர்மக்கலைன்றது ஒரு மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்
இப்போ எந்த மருந்துமே கொடுக்கறதில்ல. தொடர்ந்து நம்ம இந்த வர்மத்தை எடுத்துக்கொண்டால் மட்டும்தானே நம்மளோட அந்த என்ன சொல்றதுன்னா உடம்புல வந்து நோய்கள் வராமல் தடுக்க முடியும்.
ஆமாங்க ஐயா. அங்கே நோய்ங்கிறது என்ன தெரியுங்களா? நோய் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா காற்று இல்லாமை தாங்க ஐயா நோய். இந்த உடல் எப்போ விழுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பிராணசக்தி இல்லை, உயிர் சக்தி இல்லை, காற்று சக்தி இல்லை, வாயு இல்லைன்னா உடல் பாதிக்கப்படுது. அப்போ இந்த உடல் ஊசி இல்லாமலோ மாத்திரை இல்லாமலோ மருந்து இல்லாமலோ சோறு இல்லாமலோ தண்ணி இல்லாமலோ சாகலை. இந்த உடல் செத்து போயிடுச்சுன்னா எதை வச்சு சொல்கிறோம்? உயிர் போயிடுச்சு, காற்று போயிடுச்சு, மூச்சு போயிடுச்சு, ஜீவன் போயிடுச்சு, பிராணம் போயிடுச்சு தானே சொல்கிறோம். அப்போ அந்த காற்றை கொடுப்பதற்கு பெயர் தான் வர்மம். இந்த உடலுக்குள் நான் காற்றை கொடுக்கிறேன். வர்மம் என்பது மர்மம். மர்மம் உடம்புக்குள் மறைந்திருக்கக்கூடிய அணுக்களை தட்டி எழுப்பி அந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் காற்றை நிரப்புவதற்கு பெயர் தான் வர்மக்கலை. அப்ப நான் வந்து இந்த உடம்புக்குள்ள மருந்து அப்படிங்கிற காற்றை உள்ள கொடுக்கிறேன். காற்று தான் இந்த உடல் உயிர் வாழுகிறது. காற்று இல்லாமல் உடல் அழிந்து விடும். உண்மையா இல்லையா? கால் வீக்கம், கை வீக்கம், முகம் வீக்கம், வயிறு வீக்கம், இடுப்பு வீக்கம். ஏன் செல் டெத்து தான் பல்ஜி, செல் டெத்து தான் அந்த சுஜன்னு சொல்றது, வீக்கம்னு சொல்றது எல்லாமே. அப்ப நான் செல்களை சாகாம அதுக்கு உயிர் கொடுக்குறேன். அந்த உயிருக்கு பேர் தான் காற்று. அந்த காற்றை நான் நிரப்புகிறேன். எப்படி நிரப்புகிறேன்? ஒன்பது வாசல் இருக்கு உடம்புல. அந்த ஒன்பது வாசல் வழியாக எப்படி ஒரு கார் இருக்கு, டயர் இருக்கு. காத்து இல்லைன்னு சொன்னா டயர் உட்காந்துரும். அப்ப அதுக்கு மவுத் இருக்கு, வாய் இருக்கு. அந்த வாயில பம்ப் பண்ணுவோம், வச்சு அழுத்தினோம்னா காத்து ஏறி டயர் விரியும். டயர் விரிஞ்சா கார் ஓடும். அதுபோல இந்த உடம்பும் ஒரு டயர் தான், ஒரு டியூப்பு தான். இதுக்கு ஒன்பது வாசல் இருக்கு. ஒன்பது வாயின் மூலமாக நான் காற்றை நிரப்புவேன். காற்று நிரப்புகின்ற பொழுது உடல் சோர்வு, தலைவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுவலி எதுவும் இல்லாம உடம்பு பவர் பெறுது, சக்தி பெறுது, வலிமை பெறுது. ஆனால் நான் காற்றை மருந்தா கொடுக்குறேன். அதனால இந்த காற்று தான் மிகச்சிறந்த மருந்துங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.